அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஜூன் மாதம் கிரிவலம் செல்லும் சூட்சமம். செல்வ வளம் சேர, தங்க நகை ஆபரணங்கள் சேர, பணவசியம் ஏற்பட இந்த சூட்சமத்தை செய்யுங்கள், நல்லது நடக்கும். அதே போல கிரிவலம் போக முடியாதவங்க வீட்டிலேயே கிரிவலம் போக முடியுமா அப்படிங்கிறது இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்ல போறேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்க. அன்பு சொந்தங்களே, ஆஷாட நவராத்திரி வரப்போகுது. இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழு நமது அறக்கட்டளை சார்பாக ஒவ்வொரு வருடமும் ஆஷாட நவராத்திரிக்குன்னு ஒரு தனி குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாடுகளை எப்படி செய்யணும், வராகி அன்னையின் அருளை எப்படி பெறணுங்கிறத சொல்லித்தரது வழக்கம். அந்த குழு இந்த வருடமும் தொடங்கிவிட்டது. அதற்குண்டான பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். இந்த குழுவின் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி ஏழு வெள்ளிக்கிழமை கிரிவலம் செல்ல உகந்த நாள். அன்றுதான் பௌர்ணமி. அற்புதமான ஒரு நாளுங்க, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நன்னாளில் கிரிவலம் போகிறவங்க உங்கள் வீட்டில் இருந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துகிட்டு போங்க. அந்த மஞ்சள் தூளை ஒரு காகிதத்தில் கட்டி உங்கள் கைப்பையில் வச்சுருங்க, அல்லது பாக்கெட்டில் கூட வச்சுக்கோங்க, சட்டைப்பையில் கூட வச்சுக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போங்க. வீட்டில் இருந்தே மஞ்சள் எடுத்துகிட்டு போயிட்டு கிரிவலம் சுற்றிட்டு அந்த மஞ்சளை வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளோட சேர்த்து விட்டால் செல்வ வளம் ஏற்படும். திருவண்ணாமலை கிரிவலம் போவதாக இருந்தாலும் சரி, வேறு எங்கு கிரிவலம் செல்வதாக இருந்தாலும் இந்த சூட்சமத்தை பயன்படுத்துங்கள். சுவாமி, எங்களால் கிரிவலம் போக முடியல, வீட்லேயே நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் அந்த லிங்கத்தை நந்தியோட எடுத்து ஒரு நாற்காலி மேலே வைத்து, உங்கள் வீட்டில் பூஜை அறையிலையோ அல்லது ஹால்லையோ ஒரு நாற்காலி மீது அதை ஒரு சின்ன தட்டு, அதுக்கு மேலே சிகப்பு துணி பச்சரிசி பரப்பி வச்சிருங்க. அல்லது பானலிங்கம் இருந்தால் அதை வைக்கலாம், அல்லது சிவன் படம் இருந்தால் அதை ஒரு மணப்பலகை மீது வைத்துக்கலாம். எதுவுமே இல்லையா, ஒரு விளக்கு வீட்டில் மையப்பகுதியில் ஒரு நாற்காலியில் விளக்கு வைத்து லிங்கமோ அல்லது சிவன் சிலையோ அல்லது சிவன் படமோ அல்லது விளக்கோ இதை ஒரு நாற்காலியில் வைத்து உங்கள் கையில் மஞ்சளை வைத்து கொண்டு இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த கிரிவலத்தை வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். நாற்காலியை பதினோரு முறை சுற்றி வாருங்கள். கையில் மஞ்சளை வைத்துக்கொண்டு பதினோரு முறை சுற்றி வந்து அதன் பிறகு இறைவனை வணங்கிட்டு அந்த மஞ்சள் எடுத்து வீட்டில் எங்கிருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வச்சுட்டு அந்த லிங்கத்தையோ அல்லது பானலிங்கத்தையோ அல்லது சிவன் சிலையோ அல்லது படத்தையோ அல்லது விளக்கையோ பூஜையில் எங்கே வைக்கணுமோ அதை எடுத்து வைத்து விடுங்கள். அருமையான சூட்சமம்.
girivalam போக முடிஞ்சவங்க போய் girivalam போங்க, இல்லையா வீட்டில் இதே மாதிரி girivalam பண்ணுங்க, செல்வ வளம் சேரும், முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை பெற வேண்டியது மிக மிக அவசியம். எத்துணை தெய்வங்களை நாம் வணங்கினாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே நம்மால் அனைத்தையும் சாதிக்க முடியும். இந்த குலதெய்வத்தின் அருளை பெறுவது எப்படி, முறையாக வணங்குவது எப்படி என்பதை சொல்லித்தரும் இருபத்தி ஒரு நாள் குலதெய்வ உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. அதே போல நவகிரக தோஷங்கள் நீங்கி நவகிரக அருளை பெற நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.